ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கையில ஒரு ஃபோன் கிடையாது, ஜிபிஎஸ் கிடையாது, ஏன் இன்னைக்கு நாம பயன்படுத்துற நவீன திசைகாட்டிகள் கூட கிடையாது. ஆனா அந்த காலத்துல ஒரு தமிழன் பாய்மர கப்பலை மட்டும் வச்சுக்கிட்டு பல ஆயிரம் மைல் கடந்து எகிப்து நாட்டுக்குள்ள போயிருக்கான். அங்க இருக்கிற உலக அதிசயமான பிரமிடுகளை பார்த்துட்டு சும்மா திரும்பி வரல. ஒரு பாழையில நானும் இங்க வந்தேன் அப்படின்னு தன்னோட பேரை தமிழ்ல செதுக்கிட்டு வந்திருக்கான். இது ஏதோ சினிமா கதை இல்ல, சமீபத்துல ஆதாரத்தோட நிரூபிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய உண்மை. எகிப்தின் அரசர்களின் பள்ளத்தாக்கு அப்படிங்கிற இடம் கிடைச்ச அந்த தமிழ் கல்வெட்டு இப்போ உலகையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இன்னைக்கு நாம பார்க்க போறது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எகிப்துக்கு டூர் போன ஒரு தமிழனை பத்தி தான். அது யாரு, அவன் அங்க எதுக்காக போனா, இந்த ஒரு சின்ன கல்வெட்டு எப்படி உலக வரலாற்றையே மாத்தி எழுத போகுது, முழுசா பார்ப்போம். முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எகிப்துல இருக்கிற லக்சோர் அப்படிங்கிற இடம் ரொம்பவே விசேஷமானது. அங்கதான் பழங்கால எகிப்திய மன்னர்களான பார்வோன்களோட கல்லறைகள் இருக்கு. இததான் அரசர்களின் பள்ளத்தாக்குன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல இருக்கிற பாறைகள்ல கிரேக்கம், லத்தீன் மொழிகள்ல நிறைய குறிப்புகள் இருக்கிறது உலகத்துக்கே தெரியும். ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு காலகட்டத்துல சுவிட்சர்லாந்து நாட்டைச் சேர்ந்த லொசைன் பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் அங்க ஆய்வு செஞ்சப்போதான் ஒரு அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்தது. மத்த எல்லா மொழிகளுக்கும் நடுவுல ரொம்ப தெளிவான தமிழ் பிராமி எழுத்துக்கள் அங்க செதுக்கப்பட்டிருந்தது. இது சாதாரண விஷயம் கிடையாது. இத பத்தின அதிகாரப்பூர்வமான தகவல்கள் சமீபத்துல சென்னையில நடந்த சர்வதேச கல்வெட்டியல் கருத்தரங்குல சமர்ப்பிக்கப்பட்டது. பேராசிரியர் இங்கோ ஸ்ட்ராச் மற்றும் பேராசிரியர் சார்லட் ஸ்மித் இவங்க ரெண்டு பேரும் இத பத்தி சொன்னப்போ அந்த அரங்கமே ஒரு நிமிஷம் மௌனமாயிடுச்சு. ஏன்னா இது தமிழர்களோட கடல் வழி பயணத்துக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய சர்வதேச சான்றிதழ். அந்த கல்வெட்டுல அப்படி என்னதான் எழுதியிருந்தது? அங்க செதுக்கப்பட்டிருந்த அந்த பெயர் சிகை கொற்றன். இங்கதான் ஒரு செம்ம ட்விஸ்ட் இருக்கு. சிகை அப்படின்னா தமிழ்ல தலைமுடி அல்லது குடுமி அப்படின்னு அர்த்தம். கொற்றன் அப்படின்னா சங்க காலத்துல வெற்றியாளர்களை குறிக்கிற ஒரு பெயர். இது கொஞ்சம் ஆழமா கவனிச்சா அந்த காலத்துல தமிழர்கள் தங்களுடைய அடையாளத்தை எப்படி பதிவு செஞ்சிருக்காங்கன்னு புரியும். சிகை கொற்றன் வர கண்ட, இதுதான் அந்த வாசகம். அதாவது சிகை கொற்றன் என்பவன் இங்கு வந்து பார்த்தான் அல்லது வந்ததை கண்டான் அப்படின்னு இதுக்கு அர்த்தம். இப்ப நாம ஒரு சுற்றுலா தலத்துக்கு போனா அங்க இருக்கிற செவுத்துல நம்ம பேரை எழுதுறோம்ல, அதே மாதிரி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தமிழன் எகிப்து பிரமிடுகளை பார்த்து வியந்து போயிருக்கான். இவ்வளவு பெரிய பிரம்மாண்டத்தை நானும் வந்து பார்த்தேன் அப்படின்னு தன்னோட வருகையை பதிவு செஞ்சிருக்கான்.
இப்போ நீங்க நினைக்கலாம், சரி ஒருத்தன் போயிருக்கான், அதுல என்ன இவ்ளோ பெரிய விஷயம் இருக்குன்னு. இதுக்கு பின்னாடி ஒரு பிரம்மாண்டமான வரலாறு இருக்கு. இதுவரைக்கும் மேலை நாட்டு வரலாற்று ஆசிரியர்கள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, வெளிநாட்டு வணிகர்கள் தான் இந்தியாவுக்கு வந்து மிளகு, துணி எல்லாம் வாங்கிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ஒரு கல்வெட்டு அந்த பேச்சையே மாத்திடுச்சு.
தமிழர்கள் வெறும் வியாபாரம் மட்டும் பண்ணல, அவங்க கடல் கடந்து போய் அங்க இருக்கிற கலாச்சாரத்தை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஆர்வமா இருந்திருக்காங்க. இப்போ ஒரு சின்ன இடைவேளை. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தமிழன் இவ்வளவு தூரம் பயணம் செஞ்சதை நினைக்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, இப்போ நாம அந்த பயணத்தை பத்தி பாப்போம். சிகை கொற்றன் எப்படி அங்க போயிருப்பான்? பண்டைய தமிழகத்தோட சேர நாட்டு துறைமுகங்களான முசிறி மற்றும் தொண்டி, இந்த இடங்கள்ல இருந்துதான் அந்த காலத்துல உலகத்துக்கே மிளகு ஏற்றுமதியாச்சு. யவனர்கள் அப்படின்னு நம்ம இலக்கியங்கள் சொல்ற ரோமானியர்களும் கிரேக்கர்களும் தங்க காசுகளை கொட்டிட்டு மிளக வாங்கிட்டு போனாங்க. இங்கிருந்து கிளம்புற கப்பல்கள் அரபிக்கடலை தாண்டி எகிப்தின் செங்கடல், ரெட் சீ கரையில இருக்கிற பெரினிகே அப்படிங்கிற துறைமுகத்துக்கு போகும். அங்க இருந்து ஒட்டகங்கள் மூலமா மணல் பரப்ப தாண்டி நைல் நதிக்கரைக்கு வரணும். அங்க இருந்து தான் எகிப்தோட மத்த நகரங்களுக்கு போக முடியும். சிகை கொற்றனும் இதே பாதையில தான் போயிருக்கணும். அவன் ஒரு சாதாரண ஆளா இருக்க வாய்ப்பே இல்ல. ஒரு பெரிய வணிகக் குழுவோட தலைவனா அல்லது ஒரு முக்கியமான பிரதிநிதியா அவன் இருந்திருக்கணும். ஆய்வாளர்கள் சொல்றபடி இந்த கல்வெட்டு கிபி ஒன்றாம் அல்லது இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்ததா இருக்கலாம். அந்த சமயத்துல தமிழகத்துக்கும் ரோம் பேரரசுக்கும் இடையில வணிகம் உச்சக்கட்டத்துல இருந்தது. எகிப்து அப்போ ரோம் நாட்டோட ஒரு பகுதியா இருந்தது. பெரினிகே துறைமுகத்துல ஏற்கனவே தமிழர்கள் பயன்படுத்தின பானை ஓடுகள் கிடைச்சிருக்கு. அதுல சாத்தன், கண்ணன் அப்படின்னு தமிழ் பெயர்கள் இருந்தது. ஆனா ஒரு துறைமுகத்துல தமிழ் பெயர் கிடைக்கிறதுக்கும் ஒரு நாட்டின் புனிதமான பாதுகாக்கப்பட்ட மன்னர்களின் பள்ளத்தாக்குக்குள்ள ஒரு தமிழ் பெயர் கிடைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இது சிகை கொற்றன் வெறும் வியாபாரியா மட்டும் அங்க போகல, அவன் ஒரு சுற்றுலா பயணியா அங்க போயிருக்கான்றத உறுதிப்படுத்துது. ஏன்னா அந்த பள்ளத்தாக்கு வியாபாரம் நடக்கிற இடம் கிடையாது. அது பிரமிடுகளும் கல்லறைகளும் இருக்கிற ஒரு ரகசியமான மற்றும் பிரம்மாண்டமான இடம்.
இங்கேதான் ஒரு முக்கியமான கேள்வியும் வருது. சிகை கொற்றன் ஏன் தன்னோட பேரை அங்க எழுதுனா? அந்த காலத்துல கிரேக்கம் மற்றும் லத்தீன் மொழி பேசுற மக்கள் முக்கியமான இடங்களுக்கு போகும்போது தங்களது வருகையை பதிவு செய்யறது ஒரு வழக்கமா வச்சிருந்தாங்க. இத புரோஸ்கைனேமா அப்படின்னு சொல்லுவாங்க. சிகை கொற்றன் அந்த பழக்கத்தை அங்கேயே கத்துக்கிட்டு அவங்க மொழியிலேயே எழுதாம தன்னோட தாய்மொழியான தமிழ்ல செதுக்கியிருக்கான். இது அவனுக்கு தன்னோட மொழி மேல இருந்த பற்றையும் அவன் அங்க ஒரு கௌரவமான இடத்துல இருந்தான் அப்படிங்கிறதையும் காட்டுது. பொதுவான பின்னணி என்னன்னா, எகிப்துல இருக்கிற இந்த பாறைகள்ல மொத்தம் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் இருக்கு. அதுல வெறும் மூணே மூணு கல்வெட்டுகள் தான் இந்திய மொழிகள்ல இருக்கு. அதுல ஒண்ணுதான் நம்ம சிகை கொற்றனோட தமிழ் கல்வெட்டு. மத்த ரெண்டு பிராகிருத மொழியில இருக்கு. இதன் மூலமா நமக்கு ஒரு விஷயம் உறுதியாக தெரியுது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தமிழன் எகிப்திய மொழியையும் அங்க இருந்த கிரேக்கம் மற்றும் லத்தீன் கலாச்சாரத்தையும் நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கான்.
சிகை கொற்றன் என்ற பெயருக்கு இன்னொரு அர்த்தமும் சொல்லப்படுது. சிகை என்பது சில நேரங்கள்ல மலை உச்சியை குறிக்கும் அப்படின்னு சில அறிஞர்கள் சொல்றாங்க. ஆனா வரலாற்று ரீதியா பார்க்கும்போது குடுமி வச்சிருக்கிற ஒரு வணிக தலைவனை குறிக்கிறது தான் அதிக பொருத்தமா இருக்கு. அந்த காலத்துல கடல் பயணம் செய்யறது அவ்வளவு லேசு கிடையாது. பருவக்காற்றுகளை சரியா கணிக்கணும். ஹிப்பாலஸ் அப்படிங்கிற ஒரு மாலுமி தான் பருவக்காற்றை கண்டுபிடிச்சதா மேலை நாட்டு வரலாறு சொல்லுது. ஆனா அதுக்கு முன்னாடியே நம்ம தமிழர்கள் அந்த காற்றோட திசையை பயன்படுத்தி எகிப்துக்கும் ரோம் நாட்டுக்கும் போயிட்டு வந்திருக்காங்கன்றதுக்கு இந்த சிகை கொற்றன் ஒரு சாட்சி. இப்போ நம்ம ஒரு சின்ன டைம்லைன் பார்ப்போம். கிபி முதல் நூற்றாண்டுல தமிழகத்துல சங்க இலக்கியங்கள் உருவாகிட்டு இருக்கு. அந்த பாடல்கள்ல யவனர்கள் பத்தியும் அவங்களோட கப்பல்கள் பத்தியும் குறிப்புகள் இருக்கு. அதே நேரத்துல இங்கிருந்து கிளம்புன ஒரு கப்பல் எகிப்து போய் சேருது. அந்த பயணத்துக்கு அட்லீஸ்ட் நாற்பதுல இருந்து ஐம்பது நாட்கள் ஆகலாம். அவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்து எதுக்காக போனாங்க? மிளகு. அன்னைக்கு மிளகு தான் கருப்பு தங்கம். ரோமானியர்களுக்கு மிளகு இல்லாம சாப்பாடே இறங்காது. அவங்களுடைய இறைச்சியை கெட்டுப் போகாம வச்சிருக்க மிளகு தேவைப்பட்டது. அந்த மிளகுக்காக அவங்க கொடுத்த விலைதான் இந்த வரலாற்று தடயங்கள். எகிப்துல இருக்கிற குசைரல் காதிம் அப்படிங்கிற இடத்துலயும் ஒரு தமிழ் கல்வெட்டு ஏற்கனவே கிடைச்சிருக்கு. அதுல பானை ஓரி அப்படின்னு எழுதியிருந்தது. இது எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது தமிழர்கள் அங்க ஒரு காலனியே அமைச்சிருந்தாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வருது.
ஆனா சிகை கொற்றனோட இந்த கல்வெட்டு மத்த எல்லாத்தையும் விட ஸ்பெஷல். ஏன்னா இது ஒரு மண்பாண்டத்துல இல்ல, ஒரு நிரந்தரமான பாறையில இருக்கு. அதாவது ஒரு நினைவு சின்னமா அங்க நிக்கிது. இத பத்தி சில ஊடகங்கள் என்ன சொல்றாங்கன்னா, சிகை கொற்றன் அங்க ஒரு ராஜதந்திரியாக கூட இருந்திருக்கலாம். ஏன்னா அரசர்களின் பள்ளத்தாக்குக்குள்ள எல்லாரையும் விட்டுட மாட்டாங்க. அங்க போறதுக்கு ஒரு தகுதி வேணும். சிகை கொற்றன் அந்த பகுதியை சுத்தி பார்க்கறதுக்கு அனுமதி கிடைச்சிருக்குன்னா அவனோட செல்வாக்கு எவ்வளவு பெருசா இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இதன் பின்னணி பத்தி சில அறிஞர்கள் சொல்லும் கருத்தையும் நாம கவனிக்கணும். எகிப்திய பிரமிடுகளை கட்டியதே தமிழர்கள்தான்னு சில பேர் வாதிடுறாங்க. ஆனா அதுக்கு எந்தவிதமான அறிவியல் பூர்வமான ஆதாரமும் இல்ல. பிரமிடுகள் கட்டப்பட்டு பல ஆயிரம் வருஷங்கள் கழிச்சுதான் சிகை கொற்றன் அங்க போயிருக்கான். அதனால உணர்ச்சி வசப்படாம உண்மையான வரலாற்றை நாம புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ சில முக்கியமான கேள்விகளுக்கு பதில் பார்ப்போம். எகிப்துல ஏன் தமிழ் கல்வெட்டுகள் இவ்வளவு கம்மியா இருக்கு? ஒன்னு, ரெண்டாயிரம் வருஷம் மணல் புயல்களையும் காலமாற்றத்தையும் தாண்டி ஒரு கல்வெட்டு தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது, அன்னைக்கு இருந்த வணிகர்கள் பெரும்பாலும் தற்காலிகமா தங்குறவங்களா தான் இருந்திருப்பாங்க. ஆனா சிகை கொற்றன் மாதிரி ஒரு சிலர் மட்டும்தான் தங்களோட அடையாளத்தை நிலை பெற செஞ்சிருக்காங்க.
சிகை கொற்றன் வர கண்ட இந்த வார்த்தையில இருக்கிற அந்த வர அப்படிங்கிற சொல்லு இன்னைக்கும் நாம பயன்படுத்துற வர அப்படிங்கிற சொல்லோட அப்படியே ஒத்துப்போகுது. தமிழ் மொழி ரெண்டாயிரம் வருஷமா எவ்வளவு சிதையாம இருக்குன்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். இப்போ இந்த கண்டுபிடிப்பால என்ன மாறப்போகுது? உலக வரலாற்று புத்தகங்கள்ல பழங்கால கடல் வணிகம் அப்படிங்கிற தலைப்புல இனிமே தமிழர்களோட பங்கு தவிர்க்க முடியாததா மாறும். இதுவரைக்கும் வெறும் கிரேக்கம் மற்றும் ரோமானியர்களை பத்தி மட்டுமே படிச்சிட்டு இருந்த உலக நாடுகளுக்கு தமிழர்களின் கடல் ஆளுமை தெரிய வரும். இது ஒரு கேம் சேஞ்சர். அமெரிக்காவில இருக்கிற முக்கியமான பல்கலைக்கழகங்கள்ல இருந்து லண்டன் மியூசியம் வரைக்கும் இந்த சிகை கொற்றனை பத்தி இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இத பத்தி நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய இன்னொரு விஷயம், தமிழக அரசு சமீபத்துல இந்த மாதிரி வெளிநாடுகள்ல கிடைக்கிற தமிழ் தடயங்களை சேகரிக்கவும் ஆய்வு செய்யவும் தனி நிதி ஒதுக்கியிருக்காங்க. இது சிகை கொற்றன் மாதிரி இன்னும் பல பேரை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும்.
அடுத்ததா இந்த சிகை கொற்றன் யாருன்னு இன்னும் டீப்பா இறங்கி பார்த்தா அவன் ஒருவேளை பாண்டிய நாட்டைச் சேர்ந்தவனா கூட இருக்கலாம். ஏன்னா அந்த காலத்துல பாண்டிய நாட்டு முத்துக்களுக்கு ரோமானியர்கள் கிட்ட பயங்கர மவுஸ் இருந்தது. முசிறி துறைமுகம் சேர நாட்டுல இருந்தாலும் அங்க பாண்டிய நாட்டு வணிகர்களும் அதிகமா வருவாங்க. சிகை கொற்றன் கொண்டு போன பொருட்கள்ல முத்துக்கள், வைரம், மிளகு மற்றும் மிக மெல்லிய துணிகள், மஸ்லின் இருந்திருக்கலாம். இதையெல்லாம் கொடுத்துட்டு அவன் பதிலுக்கு என்ன வாங்கியிருப்பான்? ரோம் நாட்டோட மதுபானங்கள் மற்றும் தங்கம். ரோம் நாட்டோட தங்க காசுகள் இன்னைக்கும் தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல அகழ்வாராய்ச்சியில கிடைக்குது. இது ஒரு மிகப்பெரிய எக்ஸ்சேஞ்ச் மார்க்கெட். அந்த மார்க்கெட்டோட ஒரு முக்கிய புள்ளியா சிகை கொற்றன் இருந்திருக்கான். இப்போ ஒரு சின்ன தெளிவுபடுத்தல். சில பேர் கேட்கலாம், இது வெறும் ஒரு பேர் தானே, இதை வச்சு இவ்ளோ பெருசா சொல்றீங்கன்னு. கல்வெட்டியல் துறையில ஒரு பேர் கிடைக்கிறதுங்கிறது ஒரு முகவரியை கண்டுபிடிக்கிற மாதிரி. அந்த பேரோட வடிவம், அதுல இருக்கிற எழுத்துக்களோட வளைவுகள், அதோட காலம், இதெல்லாம் வச்சுதான் அந்த சமுதாயத்தோட வளர்ச்சியை தீர்மானிக்கிறாங்க. சிகை கொற்றன் அப்படிங்கிற பேர்ல இருக்கிற பிராமி எழுத்துக்கள் தமிழகத்துல ஆதிச்சநல்லூர் மற்றும் கீழடியில கிடைச்ச எழுத்துக்களோட ஒத்துப்போகுது. அப்போ தமிழர்கள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எழுத்தறிவு பெற்ற ஒரு சமூகமா இருந்திருக்காங்கன்றது உலகத்துக்கு நிரூபணமாகுது. கிரேக்கர்
கடைசியா ஒரு ரீகேப் பார்ப்போம். எகிப்தின் லக்சர் பகுதியில அரசர்களின் பள்ளத்தாக்குல சிகை கொற்றன் என்ற தமிழனோட கல்வெட்டு கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தமிழ் வணிகன் ஒரு சுற்றுலா பயணியா அங்க போயிருக்கான். தன்னோட வருகைய சிகை கொற்றன் வரக்கண்ட அப்படின்னு தமிழ் பிராமி எழுத்துல பதிவு செஞ்சிருக்கான். இது தமிழர்களோட கடல் வழி பயணத்துக்கும் உலகளாவிய செல்வாக்குக்கும் ஒரு மிகப்பெரிய சாட்சி. இது ஒரு சாதாரண கல்வெட்டு இல்ல, தமிழர்களோட அடையாள குறியீடு. இன்னைக்கு நாம உலகத்தோட எந்த மூலைக்கு போனாலும் அங்க ஏற்கனவே ஒரு தமிழனோட தடம் இருக்கின்றதுக்கு சிகை கொற்றன் ஒரு பெரிய உதாரணம். இந்த செய்தி உங்களை எவ்வளவு ஆச்சரியப்படுத்துச்சு? சிகை கொற்றனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம சொல்லுங்க. அடுத்த.